குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியினரே CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்களித்து ஷாக் கொடுத்துள்ளனர். அதிலும் எதிர்க்கட்சியின் 15 வாக்குகள் செல்லாத வாக்குகளாகி CP ராதாகிருஷ்ணனுக்கு கை கொடுத்துள்ளது. செல்லாத வாக்குகளின் பின்னணியில் ஒரு கேம் நடந்துள்ளதாக பேச்சு அடிபடுகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜெக்தீப் தன்கர் குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு நேற்று அந்த பதவிக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. பாஜக தலைமையிலான கூட்டணி சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனும், காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி Sudharshan Reddy யும் நேருக்கு நேர் மோதினர். லோக்சபாவில் ஒரு இடம் காலியாக இருந்ததால் 542 எம்பிக்கள், ராஜ்யசபாவில் 5 இடங்கள் காலியாக இருந்ததால் 239 எம்பிக்கள் என மொத்தமாக 781 எம்பிக்கள் வாக்களிக்க தகுதியானவர்களாக இருந்தனர். அதில் அரசின் திட்டங்கள் மற்றும் சில நடவடிக்கைகள் மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்லி 13 எம்பிக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். பிஜு ஜனதா தளத்தில் 7 எம்பிக்களும், பாரத் ராஷ்டிர சமிதியில் 4 எம்பிக்களும், ஷிரோமி அகாலி தளத்தில் 1 எம்பியும், சுயேட்சை எம்பிக்கள் 2 பேரும் தேர்தலை புறக்கணித்தனர். அதனால் மொத்தமாக 752 எம்பிக்கள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களித்தனர். இதில் 15 வாக்குகள் செல்லாத வாக்குகளாக அறிவிக்கப்பட்டு 752 வாக்குகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவை வைத்து பார்க்கும்போது CP ராதாகிருஷ்ணனுக்கு 427 வாக்குகள் சாதகமாக இருந்தன. அதேபோல் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சியும் ஆதரவு தெரிவித்ததால் அந்த கட்சியின் 11 எம்பிக்களும் CP Radhakrishnan பக்கம் இருந்தனர். இதை தவிர ஒரு சில எம்பிக்களை வைத்திருந்த கட்சிகளும் அவரது பக்கமே சாய்ந்தன. மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து வலிமையாக இருப்பதாகவும் 315 எம்பிக்கள் Sudharshan Reddy க்கு ஆதரவாக இருப்பதாகவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்தார். ஆனால் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கே ஷாக் கொடுக்கும்படி Sudharshan Reddy 300 வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்துள்ளார். பாஜக சார்பில் களமிறங்கிய CP Radhakrishnan 452 வாக்குகள் பெற்று வெற்றியை வசமாக்கியுள்ளார். இதன் மூலம் காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்த எம்பிக்களும் CP ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதேபோல் 15 செல்லாத வாக்குகள் அனைத்தும் எதிர்க்கட்சி தரப்பில் பதிவாகியுள்ளது. Sudharshan Reddy க்கு வாக்களிக்க பிடிக்காமல் தான் அவர்கள் செல்லாத வாக்குகளாக வேண்டுமென்றே போட்டதாகவும், இதன் மூலம் CP ராதாகிருஷ்ணனின் வெற்றிக்கு அவர்கள் மறைமுகமாக உதவியுள்ளதாகவும் பாஜகவினர் சொல்லி வருகின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.